அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். Welcome to FM சமையல். இன்றைக்கி சுக்கு காப்பிக்கு உள்ள பவுட்ரு செய்ய போகிறோம். அது செய்முறையுடன் பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க. நான் வந்து 8 டீஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், 2 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். சுக்கு வந்து பவுட்ராக வாங்கிட்டேன். இதில் அந்த பாக்கெட்டில் அரை பாக்கெட்டு நம்ம அப்படியே லாஸ்ட்டாக அடுப்பை வந்து ஆஃப் பண்ணும் போது லாஸ்ட்டாக வந்து நம்ம இந்த தூளை வந்து போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணி மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து கருவேப்பிலை சேர்க்க போகிறேன். ஒரு 4 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துட்டு தனியாக எடுத்து நம்ம வச்சுட்டு அடுத்தது கருவேப்பிலையை வறுக்க போகிறோம். அடுத்தது கருவேப்பிலையை போட்டு நம்ம நல்லா வறுத்துட்டு இது தனியாக எடுத்து வச்சுட்டோம், மிளகும் மல்லியும். அடுத்தது வந்து கருவேப்பிலை போட வேண்டியது தான். கருவேப்பிலையை போட்டு வதக்கிட்டு எல்லாத்தையும் வந்து இந்த கடாயிலேயே போட்டு இந்த சுக்குத்தூள் இருக்குது இல்லையா, அந்த சுக்குத்தூளையும் இதை அரை பாக்கெட்டு எடுத்து ஒரு பாக்கெட்டில் அரை பாக்கெட்டு எடுத்து போட்டு நம்ம அந்த சூட்டுலேயே இதாகிடும். ஏன்னா அதை வறுக்கக்கூடாது, தூளை வறுத்துட்டா கருகிடும். அதனால் அது வறுக்கக்கூடாது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே நம்ம வந்து அந்த தூளை போட்டுடணும். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோடனே மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சுக்கு மல்லி பவுடர் ரெடி ஆகிடுச்சி. இதில் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மல்லியும் மிளகு, அடுத்தது சுக்கு பவுட்ரு சேர்க்க போகிறோம். கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நம்மளோட எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சுக்கு மல்லி பவுட்ரு ரெடி ஆகிடுச்சி. மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சிருவோம். ஜாரில் போட்டுட்டோம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சி சுக்கு மல்லி பவுடர். ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சுக்க வேண்டியது தான். நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். அரை டம்ளர் அளவுக்கு அது வந்து நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம சுக்கு மல்லி காஃபி குடிக்க வேண்டியது தான். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.